அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கின்ற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن حارثة بن وهب رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بأهل الجنة؟ كل لعيف متلعف لو أقسم على الله لأبره. ألا أخبركم بأهل النار؟ كل عتل جوال مستكبر. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அலா உக்பிருக்கும், உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா, பி அஹலில் ஜன்னா, சுவனவாசிகளை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க. சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, குல்லு லைஃபின், ஒவ்வொரு பலகீனமானவர்களும் சுவனவாசின்றாங்க. ஒவ்வொரு பலகீனமானவங்கன்னா உள்ளத்தால் யார் பலகீனமாக இருக்கிறார்களோ, முத்தலஇஃபின், மேலும் பலகீனமாக கருதக்கூடியவர்கள், பிறர் இவரை பார்த்தா இவர் உள்ளத்தால பலகீனமானவர்னு யாருக்கு தெரியுதோ அந்த நபர் தான் சுவனவாசின்றாங்க ரசுல்லா. அடுத்தது சொல்றாங்க, லவ் அக்ஸம அலல்லாஹி, அந்த நபர் அல்லாஹ் மீது சத்தியம் செய்தார், ல அபர்ரஹு, நிச்சயமாக அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றி விடுவான். அடுத்து சொல்றாங்க, அலா உஹ்பிருக்கும் பி அஹலின்னார், நரகவாசியை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமான்னு கேட்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, குல்லு உதுல்லின், ஒவ்வொரு முரண்டானவர்களும், வ ஜவ்வாலின், மேலும் தீய குணமுடையவர்களும், முஸ்தக்பிரின், பெருமை அழுத்தி கொள்ளக்கூடியவர்களும், இந்த மூணு நபர்களும் நரகவாசின்றாங்க. யார் வெளிரங்கத்துல பார்க்கிறதுக்கு ரவுடி மாதிரி நல்லா அவங்க தோற்றமே வேற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க, தீய குணமுடையவங்க, மேலும் பெருமை கொள்றவங்க. பெருமைனா எப்படி? சிறிதளவு கூட நம்ம ஒரு செயல் செய்யறோமா, சிறிதளவு கூட நம்மளுடைய மனசுல எந்த ஒரு பெருமையும் வரக்கூடாது. அவ்வாறு பெருமை வந்து விட்டால் அந்த நபரும் நரகவாசி என்பதாக ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸின் மூலியமாக ரசூல்லா என்ன சொல்றாங்கன்னா, முதலாவதாக ஒரு நபரை சொல்றாங்க, அதாவது உள்ளத்தால் யார் பலகீனமா இருக்கிறாங்களோ. உதாரணமாக சொல்லணும்னா ஒரு நபர் என்ன பண்றாரு, அவருடைய சகோதரருக்கு அவருடைய நண்பருக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், அந்த கஷ்டத்தை பார்த்து இவர் கஷ்டப்படுறாரு. என்னடா நம்மளுடைய நண்பருடைய நிலைமை இப்படி ஆயிருச்சே, அவருடைய வாழ்க்கையில் இப்படி அவர்களாம் தீய விஷயமே கெட்ட விஷயமே நடந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி யாரு கஷ்டப்படுறாங்களோ அவங்க உள்ளதான் உள்ளத்தால் பலகீனமானவர்கள். அவருக்கு அல்லாஹ் தாலாவுடைய ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பாக அவரு சோனவாசின்றாங்க. இன்னொருத்தங்க அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அவங்க அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சா, அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சா கண்டிப்பா அல்லாஹ் தாலா அந்த விஷயத்தை நடத்திடுவான், அந்த விஷயத்தை அல்லாஹ் தாலா நிறைவேற்றிடுவான். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் நம்பவர்களும் உள்ளத்தால் பலகீனமாகக்கூடிய பாக்கியத்தை நம்மளுடைய சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா அதை நம்மளுடைய கஷ்டமா எடுத்து நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்துல நம்ம பார்க்க பார்க்கதான் நம்மளுடைய உள்ளமும் பலகீனமாகும். அதை வைத்து அல்லாஹ் தஆலா நம்மவர்களை சுவனத்துக்கு அழைத்து செல்வான். ரசூல்லா நம்மளை சுவனத்துக்கு அழைத்து செல்வாங்க. அது மட்டுமல்லாமல் நம் நரகவாசி என்று கூறிய மூன்று செயல்களை, மூன்று நபருடைய அடையாளம் நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. யாரு? முரட்டானவர்கள், தீய குணமுடையவர்கள், பெருமை உடையவர்கள். இந்த மூணு குணத்தை விட்டு அல்லாஹ் தஆலா நம்மவர்களை பாதுகாப்பானாக என்கின்ற துவாவோட உங்களுடைய துவாவை ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹிரதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.